ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிடுச்சுங்க. சில காரணங்கள்னால வீடியோ பர்சனல் காரணத்தினால வீடியோ போட முடியலங்க. இனிமேல் வீடியோ தொடர்ந்து போடுறேன், பாருங்கள். ஒரு எங்கள் வீடியோவுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். வாங்க, இப்போ வந்து தோசைக்கு ஒரு தக்காளி கு தக்காளி கொஞ்சமாக பருப்பு போட்டு ஒரு குருமா வைக்கிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்குறேன். அதுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. சும்மா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பருப்பில் தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, பூண்டு பல் ஒரு ஆறு எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும்.
இப்போ அஞ்சு விசில் அடிச்சிருச்சுங்க. அதை ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அப்புறமா தாளிச்சிட்டு காட்டுறேன். தக்காளி வந்து அங்கே ஆற வச்சுருக்கிறேங்க. அரைச்சி தாளிக்கிறதுக்குள்ளே இங்கே தோசை ஊற்றிக்கலாம்.